மன்னா, அருள்மொழி மனமார வாழ்த்துக்கள் மன்னா.
வாழ்க அருள்மொழி. என்னுடைய தாயின் பிறந்த நாள் விழாவை இந்த மேரி மாதா ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாடி வருகிறேன். எந்த நேரத்தில் உனக்கு எவ்வளவு பொன் பொருள் தேவை கேள், தடை நான் தாராளமாக கொடுக்கின்றேன்.
மன்னா, எனக்கு பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம்.
என்ன தேவை?
நான் மனசார ஒருவரை காதலிக்கிறேன் மன்னா.
பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், மனமான ஒருவனை நேசிக்கின்றாய். அவன் யார், எந்த ஊர், என்ன பெயர்?
மன்னா, அவர் இதே நாட்டை சேர்ந்தவர் தான்.
நம் நாட்டை சேர்ந்தவன்.
ஏழப்பட்ட குடும்பம் மன்னா.
பாவம்.
அவர் பேர் ஆனந்தன். அவர் தான் நான் காதலிக்கிறேன்.
அப்படியா? ஓ, ஆனந்தை மணக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான்.
ஆமா மன்னா, என் கையோடவே அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
எங்கே அந்த ஆனந்தன்? கொண்டு
வணக்கம் அண்ணா.
வாழ்க ஆனந்தா.
பாலமண்டம் ஜெமினி கணேசன் தான்.
ஆனந்தா, அருள்மொழி உன்னை மணக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். அருள்மொழியை மனம் புரிந்து கொள்ள உனக்கு மனசம்மதம் தானே?
மனப்பூர சம்மதம் அண்ணா, குறை என்பதே கிடையாது.
எந்த குறையும் இல்லை. சற்று பொறு.
ஆகட்டும்.
தங்கையார் உத்தகை அருள்மொழி இந்த ஆனந்தனை மணக்க ஆசைப்படுகிறாள்.
மன்னா,
உன்னுடைய தங்கை ஆனந்தனுக்கு மனமுடித்து வைக்க உனக்கு மனப்பூர்வ சம்மதம் தானே?
மன்னிக்க வேண்டும் அண்ணா, மன்னிக்க வேண்டும்.
எதற்கு?
எனக்கு இருப்பது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை அருள்மொழி. ஆனால் இந்த ஆனந்தன் யார், எப்படிப்பட்டவன், நல்லவனா கெட்டவனா என்று எனக்கு தெரியாது. இதுவரை நான் அவனை பார்த்ததும் கிடையாது.
அதனால் வேண்டி
அவனை நல்லவனா கெட்டவனா என்று தெரிந்து கொள்ள எனக்கு 2 மாத அவகாசம் கொடுத்தால் அவன் நல்லவன் என்று தெரிந்தால் தங்கள் முன்னிலையில் நானே கொண்டு வந்து நிறுத்துகிறேன்.
ஓஹோ, உன் தங்கை அருள்மொழி ஆனந்தனுக்கு மனமுடித்து வைக்க வேண்டும் என்றால் ஆனந்தன் நல்லவனா கெட்டவனா என்பதை புரிந்து கொள்ள உனக்கு 2 மாத கால அவகாசம் தேவைப்படுகிறது.
அதே தான் மன்னா,
உன்னுடைய விருப்பப்படி உனக்கு 2 மாத கால தமை அளிக்கிறேன். இதற்குள் ஆனந்தன் நல்லவன் என்று தெரிந்தால் உன் தங்கை அருள்மொழி உடன் அழைத்து வந்தால் என் தலைமையின் கீழ் அவர்கள் இருவருக்கும் நானே திருமணத்தை செய்து வைக்கிறேன்.
தங்கள் சித்தம் என் பாக்கியம் அண்ணா.
அவரை தொடங்கலாம்.
அப்படியாகட்டும்.
ஓ
அத்து விட்ட பாத்தியா,
சூப்பரு.
அட பாவிகள,
நம்மள யாரும் தெரியல அவனுக்கு.
எத்தனை தாலி நம்ம அத்துட்டு வந்து தெரியுமா?
அட தாலி அறுத்த பசங்கள, குடியிருந்த வீட்டில் கோட்டான் புகுந்தது போல சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி வந்து என் திருமணத்தை தடுத்து நிறுத்துறீங்களா பாவிகளை.
எவனா பொண்ணை பெத்து வளர்த்து வைப்பான், நோய் இல்லாம நுங்கு சாப்பிட்டுலாம் பாக்குறியா?
அதானே
பொண்ணை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கினாலும் கூட அடுத்தவனுக்கு கொடுத்து அழகு பார்க்க வேண்டுமே தவிர தன் வீட்டில் வைத்துக் கொள்வதற்கு அல்லடா.
பெண்ணை பெற்றவன் அடுத்தவனுக்கு கொடுத்து அழகு பார்ப்பது உண்மை, நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் உனக்கல்ல. நீ யார்? தாய் பேர் தெரியாத தருதலை, அப்பன் பேர் தெரியாத அனாதை,
ஏய்
அப்படி போடு.
வேண்டாமடா,
ஊர் பேர் தெரியாத ஊதாரி.
அதிகமா பேசுறேன்,
நீ யார் பெற்ற பிள்ளையோ, எவள் பெற்றாலோ, எந்த தாசி பெற்றாலோ, எந்த வேசி பெற்றாலோ, எந்த தேவடியா பெற்றாலோ.
வேண்டாமடா. ஏய் வேண்டாம், வேண்டாமடா.
வெட்டி மடிங்களா வாங்கிங்களா?
ஏங்க அவசரப்படாதீங்க. எதுக்கு அவசரப்படுறீங்க?
எப்பேற்பட்ட வார்த்தை உரைத்தான் வார்த்தை அவன்.
பார்த்தாயா?
அதானே
இங்க பாருங்க, எப்பொழுது பார்த்தாலும் முன்கோபம் அதிகமா இருக்கு உங்களுக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
பொறுமை இருப்பதா?
என்னங்க, நாட்டு மன்னர் தான் 2 மாதம் அவகாசம் கொடுத்திருக்காங்கல்ல, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அதன் வரையில் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. இப்போது செல்கின்றேன். என்னை வளர்த்த தாய் மாமா இருக்கின்றார், அவரிடம் சென்று என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் என்று தெரிந்து கொண்டு பிறகு வந்து உன்னை சந்திக்கிறேன்டா.
போட்டா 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 முதல்ல அந்த கால போட்டா.
கோபத்தையா சீறி வரும் கோபத்தையா சீறி வரும் நாகநரி நானடா. கூட நின்று குடிக்கெடுக்கும் கொள்ளநரி நானடா.
கூட நின்று குளிப்பறிக்கும் குள்ளநரி நானாடா.
கூட நின்று குடிக்கெடுக்கும் கொள்ளநரி நானடா. கூப்பிடாத புயல்களை மன்னனா மன்னன், மதிகட்ட மன்னன், அரசுடை அணிந்து மணிமுடி சூடி சிம்மாசனத்தில் அமர்ந்து விட்டால் அவன் மன்னன். அவனுக்கு நான் தளபதி. வாலேந்தி போரிட்டு பொன்மை காட்டி ஒரு புகை வீட்டி வெற்றியை ஈட்டி தாளேந்தி வணங்கி வாழ்வது ஒரு வீரனுக்கு அழகாகுமா?
இல்ல
ஒட்டு உதிரத்தில் போராடுபவன் தளபதி, போற்றப்படுபவன் மன்னனா மகுடபதி.
அதானே. ஆஹா
இந்த வழி வழி வந்த விரைகளை பஞ்சாக பறக்க செய்கிறேன். ஆடு புலி ஆட்டத்திலே சொல்லிவிட்டால் அதுதானே சாத்தான். ஆடு புலி ஆட்டத்திலே போடுகிறேன் ஆடு என்று சொல்லிவிட்டால் அதுதானே சாத்தான்.
அடங்காத பேய்கள் எல்லாம் அடுக்கி வைக்கும் கொட்டல்.
பட்டடா. உழவனுக்கு உழத் தெரியும், நெசவாளிக்கு நெய்யத் தெரியும், இசையாளிக்கு பாடத் தெரியும், பாட்டாளிக்கு உழைக்க தெரியும், தாய்க்கு தாளாட்ட தெரியும், நாய்க்கு தானே வாலாட்ட தெரியும்.
சொன்னாரு பாரு, பெட்டிக்காருக்கு பெட்டி வாசிக்க தெரியும், மிருதங்காருக்கு மிருதங்க வாசிக்க தெரியும், தாளம் போறங்க தாளம் போட தெரியும், உத வாங்கனுக்கு உத வாங்க தெரியும், அடிக்கிறவனுக்கு அடிக்க தெரியும்.
என்ன சபாஷ் பல்லே எக்ஸலண்ட். அடடடடடா அட அடிக்கிற அடிக்க தெரியும். பார்த்து எப்படி அடி வீழுதே. டேய், வாலாட்டி பிழைக்கும் நாய்க்கு வேண்டும் என்றால் காவல் காக்கும் பணி பொருந்தோம்.
என் புள்ளி அடிச்சு வாயில் போட்டுக்குவோம்.
ஆனால் நாம் அப்படி அல்ல.
ஆ
சூதுவாது செய்வதிலே சகுனியின் பட்டம், சுந்தரிகள் மங்கையர்கள்
விஸ்வநாதன் அனுப்பல போயா, விஸ்வநாதன் அனுப்ப ஏஞ்சி உட்காரு. அவரு போய் அங்க நின்னுக்கிறாரு. அனுப்புற அவர் போய்
போயா
அவர் அனுப்புறாங்க. மனம் கொண்ட ஏன கூட என்ன கண்ட அஞ்சோ.
தஞ்சம். கட்டில் உடைந்தால் படுக்க முடியுமா?
முடியாது
கண்ணாடி உடைந்தால் முகத்தை பார்க்க முடியுமா?
முடியாது.
ஒற்றையை உடைத்தால் பள்ளத்தை எடுத்தால் அடுத்தவன் குடிய கெடுத்தால்
ஆம்லேட் போடலாம், வேட்டை காணலாம், நம்ம நல்லா இருப்போம்.
கண்ணால கண்ணியனை கண்ணாலே தீட்டி
கண்ணால கண்ணியனை கண்ணாலே தீட்டி
நாடகம்
ஓ
எங்கள் ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றத்தின் ஆசிரியராக திகழக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரியவர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் ஐசூர் கிராமம் மெல்லிசை மன்னன் கார்த்திக் ஐயா அவர்கள் பாட்டு நாடெங்கும் சிறப்பு.
ஆஹா ஆ ஆ வட்டம் ஆ ஆ ஆ
நன்றி பாராட்டு. எங்கள் கம்பெனியின் நிர்வாகம் யாரு நிர்வாகம் சொல்றேன்.
ஆ சொல் சொல் சொல்லுங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் பணப்பாக்கம் அடுத்த நெடும்புலி கிராமத்தைச் சேர்ந்த வெடி சிரிப்பு வேந்தன் நகைச்சுவை வண்ணன் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய என்னுடைய அண்ணன் நாகராஜ் ஐயா அவர்கள் சிறப்பு நாடெங்கும் பரவட்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நன்றி பாராட்டு. டேய் தேவடியா பையா, இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு சொல்லிக்கிறேன். நாகராஜ் வந்தானே ஐயா வணக்கம். இப்ப சபையோர கையெழுத்து கும்பிட்டோம். நாங்க அம்மா தாலி கொஞ்சம் பூட்டியா அதான் அர்த்த பூச்சியா.
இல்ல அவன் மோனாடிக்கிறான் பாரு, நான் செத்து போடுமா?
நீ சாவாண்டா, நீ இந்த என்ன பண்ண போற? நீ கையெழுத்து கும்பிடல அவங்க பார்த்தாங்க. ஒரு வீட்டுல பெத்தவங்க சரியில்லைன்னா பிள்ளைங்க சரி இருக்க மாட்டாங்க. பிள்ளைங்க கெட்டு போறாங்க காரணம்னா பெத்தவங்க. நான் 100க்கு 100 அடிச்சு சொல்லுவேன். நாடகம் சரியில்லைன்னா காரணம் தாய் தகப்பன் வாத்தியாரு பக்கத்துல இருக்கிற தம்பி அவங்க தான் கவனிப்பாங்க. நீ பண்ண ஐயோ தந்துக்கு அவர் வாசித்து காமிச்சாரு. தவறு ஒண்ணு இல்லையே, தப்பு செய்யற பிள்ளைய அன்னைக்கு அன்னைக்கே அடிச்சு வளர்க்கணும்.
டேய் நான் செத்தடா போட்டு நான்.
நைனா நீ போடா, நான் பாத்துக்கிறேன். என் பிள்ளைய பார்த்தா ஊரே பயப்பட்டு பாத்தியா? உங்க அம்மா தாலி அந்த ஸ்டேஷன்ல
அவங்க அம்மாவா ஒரு நாள் வேணா நான் போகக்கூடாது.
என்ன எங்க அம்மாக்கு குறை?
வீட்டான போனா அவங்க அம்மா என்ன கேட்டா கேட்டான்னு கேட்டா இவரு வந்து போய் சொல்ற பண்ணி அதான் சோறு போடுறேன் உங்க அம்மாவுக்கு நீ முதல்ல.
நானு டேய் காலையில செத்து போடுவேன். நானு காலையில இப்பயே செத்து போடுவேன். அந்த மாதிரி சொன்னேனா நாடகத்துல தாண்டா வெல்ல.
ஐயோ
உலகமே நாடக மேடை, நாம் எல்லோரும் நடிகர்கள் தான். பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாதவன் இந்த மாதிரி ஐயோக்கு தானே நடக்கிறவன் அவன் புள்ளியே கிடையாது, செத்து போன பணத்துக்கு சமம். இன்னொரு நாளைக்கு சொல்லிடாத, இது நாடக நடிப்பு.
இல்ல இல்ல ஆ ஆ ஆ
நாடகத்துல வில்லனா நடிக்கிறேன், நீ காமெடி மேனா நடிக்கிற, அவர் வாத்தியார் வாத்தியாரா நடிக்கிறாரு, தம்பி மெத்தக்காரா நடிக்கிறாரு.
ஆ ஆ ஆங்க
இதுதான் நடிப்பு. நிஜ வாழ்க்கையில வந்து பெத்தவங்களுக்கு யார் யாரு சோறு போடலையோ அடிக்கிறான் சித்திரவதை பண்றான்னா அவனால புள்ளையே கிடையாது.
ஆ ஆ
நம்ம பிள்ளை எப்படி கொஞ்சம் நைனா கண்ணு பல்லா குஞ்சுன்னு அந்த மாதிரி தான் நம்மளையும் நம்ம அப்பா அம்மா வளர்த்துருப்பாங்க, கொஞ்சம் இருப்பாங்க.
நீ சொல்ற, நீ எங்க அம்மா சோறெல்லாம் போடுறதில்ல, நான் நாஸ்தா தான் போடுறேன்.
ஏன் நீ எந்த பையன்டா? டேய் இதுதான் கெட்டு போறதுக்கு நாலு. காலையில கஞ்சி குடிச்சவங்க யாருக்கும் அல்சர் கிடையாது, சுகர் பிபி கிடையாது.
ஆ சரி.
உண்மை. இட்லி தோசை எப்போ அந்த குட்டி சோத்தான் வந்துச்சோ, குட்டி சோத்தான என்ன தெரியுது உங்களுக்கு? குட்டி சோத்தான் நிறைய பேருக்கு தெரியுது. பிரிட்ஜு மாவு எப்ப அதுல ஊற வச்சு ஊற வச்சு அதுல போட்டு போட்டு புளிச்சு போன மாவு சாப்பிட்டாங்களோ அப்பயே சுகர் வர ஆரம்பிச்சிருச்சு. பால் பேக்கெட் வச்சு பால் வைக்கிறாங்க பத்தியா ஃப்ரிட்ஜில் பேக்கெட் பால். இதனால தான் வியாதி வருது நிறைய பேருக்கு தெரியுது கிடையாது. கிராமத்துல கறந்து வைப்போம் அழகா.